வணக்கம் வியூவர்ஸ், நம்ம இட்லி தோசைக்கு யூஸ்வலாக சாப்பிட்ற சட்னி சாம்பார் இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான சைட் டிஷ் தான் இன்றைக்கி ட்ரை பண்ண போகிறோம். அது என்னென்னு கேட்குறீங்களா? இதுதான் சுரைக்காய் சட்னி. சுரைக்காயில் சட்னியா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, சுரைக்காயில் தான் சட்னி செய்ய போகிறோம். இது வந்து இட்லி தோசைக்கு ரொம்ப அல்டிமேட் சைட் டிஷ்ஷாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் அண்ட் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களே செஞ்சு பார்த்துட்டு அசந்து போயிடுவீங்க. அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்ம வீட்டில் இருக்கிற ரொம்ப பேசிக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சே செஞ்சிடலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி, பூண்டு, சுரைக்காய், பெரிய வெங்காயம், தக்காளி, வரமிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு. இது நம்ம வீட்டில் கிடைக்கிற இருக்கிற ரொம்ப பேசிக்கான இன்க்ரீடியன்ட்ஸ். கண்டிப்பாக இதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கும். இதை வச்சு நம்ம செஞ்சிடலாம். அது எப்படின்னு பார்க்குறீங்களா? ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. இந்த ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றியாச்சு. இது நல்லா ஹீட் ஆனதும் இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன பீஸ் ஜிஞ்சர் ஆட் பண்ணுறோம். இது கூடவே 5 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப வதங்க விடணும்னு அவசியம் இல்லைங்க. இது கூட இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சுரைக்காய் ஆட் பண்ணுறோம். இது ஒரு மீடியம் சைஸ் சுரைக்காயில் ஹாஃப் சுரைக்காய் தான் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதுலேயே 4 பேர் நல்லா தாராளமாக சாப்பிடலாம். அந்தளவுக்கு இது போதுமானதாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகணும். அப்போ தான் ஈவனாக குக் ஆகும். இது ஃப்ரை பண்ணுற அளவுக்கு நம்ம குக் பண்ண வேண்டாம். இது வதங்குற அளவுக்கு நம்ம குக் பண்ணாலே போதும். அதனால் இது ஈவனாக நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஸ்டிர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈவனாக அது எல்லா சைடும் குக் ஆகும். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறோம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அது வந்து ஒரு சைடு அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இது கூட வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இந்த சைஸ் இருந்தாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃப்ரை ஆகலை, but same time colour change ஆகிருக்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அதாவது இது குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறோம். இந்த வெங்காயமும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் ஈவனாக எல்லாமே நல்லா குக் ஆகும். இது கூட ஒரு போல் அளவுக்கு கருவேப்பிலை. நான் கருவேப்பிலை அதிகமாக ஆட் பண்ணுவேன், உங்களுக்கு வேணால் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட 5-6 வரமிளகாய். நீங்கள் உரப்பு அதிகமாக சேர்ப்பீங்க அப்படின்னா ஒரு 7-8 வரமிளகாய் வரைக்கும் ஆட் பண்ணிக்கலாம். நான் சாதாரண உரப்பு தான் சாப்பிடுவேன், அதனால் எனக்கு 6 வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட 2 மீடியம் சைஸ் தக்காளி நம்ம கட் பண்ணி ஆட் பண்ண போகிறோம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலை, அந்த சொரக்காயில் இருக்கிற தண்ணி மட்டும்தான். ஸோ அதனால் நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அடியில் ஃபுல்லாக அடி பிடிச்சிரும். அதனால் நல்லாவே கிளறி விடுங்க. எப்படியும் நம்ம இதை கிரைண்ட் பண்ண போகிறோம். ஸோ இதை உடையிறதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம்.
இப்போ அது நல்லா குக் ஆகட்டும். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவு மல்லி இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை க்ளோஸ் பண்ணி வேக வைக்கணுன்ற அவசியம் இல்லை, நீங்கள் ஓப்பன் ஃப்ளேம்லேயே வேக வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இது கூட நமக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ண போகிறோம். நான் இன்றைக்கி 2 டேபிள் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ண போகிறேன். இப்போ உப்பு ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை கூல் பண்ணி கிரைண்ட் பண்ண வேண்டியதுதான். இது இப்போ நல்லா கூல் ஆகிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ நம்ம வச்சுருக்க கண்டென்ட் எல்லாத்தையும் உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம கிரைண்ட் பண்ணவும், நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ இதில் தாளித்து கொட்டினா நம்ம சட்னி ரெடி ஆயிரும். தாளிப்புக்கு கருகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு காரம் கம்மியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இதில் 2 வரமிளகாயும் நீங்கள் கிள்ளி போட்டு ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு உரப்பு கரெக்டாக இருக்குது, அதனால் நான் இது 3 வச்சு மட்டும் தாளிச்சிக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா தாளிச்சாச்சு. இது நம்ம சட்னியில் ஆட் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ நம்ம சட்னி அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம். இது கூட இந்த தாளிப்பை ஆட் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணிட்டா நம்மளோட சூப்பரான சுரைக்காய் சட்னி ரெடி ஆயிரும். இது ரொம்ப அருமையாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு பர்ஃபெக்டான காம்பினேஷனாக இருக்கும். சுரைக்காயில் வச்சு கூட்டு குழம்பு செஞ்சுருப்பீங்க, இந்த மாதிரி சட்னி நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதுதாங்க நம்மளோட சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது தோசைக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.